அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சப்தமாதிபதியாகவும் கலஸ்திரஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் மிக வலுவாக சப்தமாதிபதி மட்டுமல்ல விரயாதிபதியாகவும் இருக்கிறார். ராசிக்கு சமகிரகமாகவும் சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உறுதியாகவே சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு இந்த வேளையில் இனி யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் தகர்த்தெறிந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. ஏனென்றால் பொதுவாகவே 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சுக்கிரன் வலம் வருவது மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கலஸ்திரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதோடு குடும்பத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உண்டு. ஏனென்றால் தனது சப்தம பார்வையை ஜென்ம ராசியின் மீது பதிக்கிறாருங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் திட்டமிடுவதை காட்டிலும் வெற்றிகரமாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு தருணமாக அமையக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஒற்றுமையின்மை என்று இருந்த சூழலில் நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக உண்டு. திருமண முயற்சிகளில் ஏமாற்றம் என்று இருந்த சூழலில் இந்த தருணத்தில் நிச்சயமாக வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறார். கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பணத்தை நம்பி சில நேரங்களில் ஏமாந்த சூழலில் இந்த தருணத்தில் பணத்தை சரியான முறையில் பயன்படுத்துவதோடு பல்வேறு வகையான ஏமாற்றங்களில் மிக சிறப்பான மாற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதும் சௌகரியம் போன்ற சூழலை மேம்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தையும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் கைகூட போகிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாற்றி அமைக்கிறது. அது மட்டுமல்லாது புதிதாக வேலையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு விரும்பியபடி நிறைவாக கைகூட போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக விருச்சக ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். சந்தை நிலவரத்தில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்தபடி பக்கபலமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. புதிய கிளை திறத்தல் மற்றும் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். ஏழில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகையும் உங்களை தேடி நிறைவாக வரப்போகிறது. இந்த தருணத்தில் கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று ஏழில் அமருவதால் விருச்சிக ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் பல்வேறு வகையில நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எதிர்பாராத பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் உரிய முறையில் உங்களை தேடி வரும். சிறிய பாராட்டிலிருந்து மிகப்பெரிய அளவிலான விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்று ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கக்கூடிய இந்த வேலையை கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உங்களுடைய கலை திறமையை உள்நாட்டில் மட்டுமல்ல வெளிநாடு சென்று வெளிக்கொணர்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். மிக முக்கியமாக சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களை நுணுக்கமாக கையாளுவதோடு அதிரடியான வளர்ச்சியும் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளையும் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் சகாய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கட்சியில் பாதிக்காத வகையிலும் கட்சி சார்ந்த பணிகள் குடும்பத்தில் பாதிக்காத வகையிலும் மிக சிறப்பாக கையாளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான மாற்ற வாய்ப்புகள் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் அளவாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி படிப்படியாக உங்களை தேடி வரும். புதிதாக நிலம் பசுக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. பழைய கடன்களை அடைக்கக்கூடியதற்கான நல்ல வழியும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். பணிகளில் உற்சாகம் அதிகரிப்பதால் பல்வேறு வகையில கடினமான பணிகள் என்று இருந்தாலும் கூட அவற்றை சாதகமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் இனி யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு விரைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை ஏழில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார்.